இந்த கடகராசிக்கும் குரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு உண்டு என்னன்னு பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் தான் வலிமை அடைகிறார் அதாவது உச்சம் அடைகிறார் என்று பார்க்குறோம் இப்போ எந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்தாலும் கடகராசிக்கு மட்டும் எப்பவுமே அதிகமான நன்மைகளை கொடுப்பார் அதனால தான் எப்போயுமே நம்ம வீட்டுக்கு நமக்கு யார் வீடை பிடிக்கும் உட்காண்டோமோ அந்த வீட்டை போய் நம்ம வீடாக எடுத்துக்கிட்டோமோ அப்போ நம்ம அவங்களுக்கு நல்லது செய்வோமா அல்லது சில பிரச்சனை கொடுப்போமா யோசி பாருங்கள் ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு உங்களுடைய ராசியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கடகராசினாலே ஒரு பற்று குரு பகவானுக்கு இயல்பாகவே உண்டு அப்போ கடகராசியில் உச்சம் பெறுகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்ததிபதியாக வராரு அப்படின்னு கடக கடகராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி மற்றும் ஒன்பதாம் இடத்ததிபதி இப்போ இந்த ஆறு ஒம்பதுக்குரிய அதிபதியான குரு பகவான் எந்த ராசியில் அமரப்போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ நாட்களாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடான மிதன ராசிக்குள்ளே நுழைகிறார் இப்போ பன்னெண்டில் அமர்ந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன மிக முக்கியமான செயல்பாடுகளை செயல்படுத்தி தர்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் குரு பகவான் மிதன ராசியில் வந்து தன்னுடைய பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான துலாம் ராசியை பார்க்கிறார் உங்கள் ராசிக்கு நாலாம் வீடு துலாம் ராசி ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்கிறார் அதாவது குரு பகவானுக்கு எத்தனை பார்வை நம்ம சொன்னோம் மூணு பார்வைகள் அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் பார்வை விசேஷமான பார்வை ஏழாம் பார்வை சமசத்ம பார்வை ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான பார்வை அப்போ முதல் அஞ்சாம் பார்வையை எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு நாளாக வருது அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது யாரெல்லாம் கடகராசியில் சொந்த வீடு ஒன்று வாங்கிட மாட்டோமா ஒன்று ஒத்திக்காக வாங்கிட மாட்டோமா வீடு கட்டிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏக்கமும் தாக்கமும் மனசுக்குள்ளே வச்சுட்டு போகிறீங்களோ அதற்கான ஒரு சரியான நேரம் இந்த நேரம் என்று உறுதியாக சொல்ல முடியும் முயற்சி கடுமையாக எடுங்க உறுதியாக வெற்றி உண்டு சொல்லக்கூடிய ஆற்றல் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்க போகிறார் அதே போல் அம்மாவுக்கு இருந்த உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கடந்த மூன்று வருட காலமாக உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பயிற்சி புதிய வண்டி வாங்க நினைக்கிறங்க வண்டி வாகனங்கள் வாங்கலாமா எனக்கு யோகம் இருக்கா அப்படின்னு நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க அப்படி ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன எடுக்கிறோம்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக கோச்சார ரீதியான பலன்கள் அதுக்கடுத்து அது வலிமை பெருமா பெறாதாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவெடுக்கும் அப்போ அந்த முடிவெடுக்கிற தன்மையில் இந்த கோச்சார ரீதியான பலன்களில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் குரு பகவான் கொடுக்கிறார் கார் வாங்கலாமா சார் அப்படின்னா கட்டாயமாக கார் வாங்கலாம் குரு பகவானுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருப்பதுனால நீங்கள் கார் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன ஐயா பைக் வாங்கவே நிலமில்ல நீங்கள் கார் வாங்க சொல்கிறீங்க பைக்குக்கு பெட்ரோ போடுற நிலமில்லை அப்படின்னா கீழே கமாண்ட்ஸ் கொடுக்குறவங்களை சொல்லுவது என்னென்னா எந்த இருந்தாலும் அந்த நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக இருக்கிறது குரு பகவானின் பார்வை மூலமாக கிடைக்கிறது அந்த தன்னம்பிக்கை யார் கொடுக்கானா குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கிட்டு என்ன பண்ணணும் நீங்கள் நான் சொன்ன விஷயங்களில் செயல்படுத்துவதற்கான ஆற்றலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அதே போல் குரு பகவானுடைய ஏழாம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு எத்தாம் இடம் உள்ளது ஆறாம் இடமாக உள்ளுது இப்போ கடகராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம் உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக கஷ்டப்பட்டுருக்கலாம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகமை பிரீதியாக அஞ்சுக்கு ரெண்டு அப்போ குழந்தைகளுடைய கல்விக்காக நிறைய விஷயங்களை கடன் வாங்கியிருக்கலாம் ஸோ இந்த கடனை அடைக்க முடியாமல் தத்தெறித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு கடன் அமைவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் கொடுக்கிறார் அப்போ கடன் பிரச்சனை அடைஞ்சிருதுங்க நிம்மதியாக இருக்கலாமான கடன் பிரச்சனை உண்மையிலேயே அடைஞ்சிருது நிம்மதியாக இருப்பதற்கான செயல்பாடு உண்டு அதுக்கடுத்தபடியாக குரு பகவானுடைய ஒம்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாக உள்ளது அப்போ எட்டில் குரு அமர்ந்தால் எட்டி பார்க்காத லாபத்தையும் எ எதிர்பார்த்த ஒரு பாக்கியத்தையும் எதிர்பார்க்காத செயல்பாடுகளையும் குரு பகவான் அள்ளி வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை யாரெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் திடீர் முன்னேற்றங்கள் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை மூலமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் திடீரென்று வெற்றிகரமான சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்கிறார் குருபகவான் சுய மரியாதையை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் செயற்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் மூலமாக கிடைக்கிறது சிறை தண்டனை செய்யாத குற்றத்துக்கு சிறை தண்டனை செய்த குற்றத்துக்கு மிகப்பெரிய தண்டனை அப்படிங்கிற மாதிரி தண்டனை காலங்களை மிக அதிகமாக அணிவித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு சிறை தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது ஒரு நல்ல மாற்றங்களுக்கு கிடைக்கப் போகிறது சிறை தண்டனைனா கைதியாக இருந்தால் சிறை தண்டனை கிடையாது நம்ம ஒன்றுமே செய்யாமல் நம்மளை லாக் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அது கூட சிறை தண்டனை தான் தவறுகள் செய்யாமல் தவித்து கொண்டிருக்கும் நம்முடைய கடகராசி என்பர்களுக்கு அந்த பிரச்சனை வந்து விடிவாலத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார் கடகராசி நேர்களான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அற்புதமான விஷயம் உண்டு ரொம்ப நாளாக சந்தோஷம்னா என்ன சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்லாம் ஃபீல் பண்ணிங்க பார்த்தீங்களா இந்த சுகஸ்தானத்தை உங்களுடைய நாலாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது மூலமாக உங்களுக்கு சுகஸ்தானம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்போ சந்தோஷம்னா என்னங்கிறத நீங்கள் உணர்வதற்கான ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகுது ஸோ வீடு மனை வாங்க போகிறீங்க வண்டி வாகனங்கள் வாங்க போகிறீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தையும் பெற போகிறீங்க சுகங்கிறது நம்ம என்னென்னலாம் நினைக்குமோ அதெல்லாம் நல்லபடியாக நடந்தாலே அதுவே ஒரு சந்தோஷம்தான் ஸோ அப்போ சந்தோஷம் அதிகமாக கிடைப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் போது சுய மரியாதை இங்கே வந்து கொஞ்சம் அதிகரிக்கப்படும் உங்களுக்கு நீங்கள் என்ன விஷயத்துக்காக எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ்புல் வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ இவங்க நாட்களாக உங்களை கண்டுக்கிறாமல் இருந்த உங்களுடைய உறவுகள் உங்களை இருந்த உங்களுடைய கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இவங்கள்லாம் இனிமே உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க நீங்கள் ஒரு உங்களுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்கிறவாங்க உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்துவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக வழங்கப் போகிறார் திடீர் என்று ஒரு யோகமான சூழ்நிலைகள் அப்புடின்னு ஒன்று கிடச்சா எப்படி இருக்கும் நம்மளை கவலைப்படுவோமா அப்பாடி நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடச்சிருச்சு திடீர் ஒரு யோகம் வந்துருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுற மாதிரி உங்களுக்கு குரு பகவான் அந்தளவுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் நல்ல விதமான செயல்பாடுகளை கொடுப்பார் இங்கே அப்பா வழி சொத்தும் பிரச்சனை இருந்தாலும் கிடச்சிரும் அம்மா வழி சொத்து பிரச்சனை இருந்தாலும் கிடச்சிரும் பிரச்சனையே இல்லாமல் சொத்து கிடைக்கணுக்கான ஆப்ஷனும் அதிகமான வாய்ப்புகள் உண்டு அம்மா உடல் ஆரோக்கியத்துக்காக செலவச்ச செலவும் இனிமேல் கிடையாது அப்பாவுக்காக நீங்கள் செலவச்ச செலவும் இனிமே கிடையாது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை ஸோ இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட் உங்களுடைய ஊரில் அருகில் இருக்கும் அல்லது வீட்டின் அருகில் இருக்கும் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கும் கடல் அல்லது ஆறு சார்ந்த பகுதியில் இருக்கும் அம்மன் வழிபாடை பின்பற்ற வேண்டும் வெள்ளிக்கிழமை குரு ஓரையில் நீங்கள் அம்மன் வழிபாடு பொழுது உறுதியாக குரு ஆற்றல் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைகள் மிக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரைய உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்